அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா பேரியம் நாணலுங்க. ரெண்டு பவுனுக்கு நம்ம கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ண பேரியம் நாணல். இது வந்து ஒரு நாணல் வந்து முந்நூற்றி ஐம்பது மில்லியிலேருந்து ஒரு பீஸ் முந்நூற்றி ஐம்பது மில்லியிலேருந்து முந்நூற்றி அறுபது மில்லி வரைக்கும் வரும். இப்போ டோட்டலாக இதோட வெயிட்டு பதினாறு கிராம் இரநூத்தி இருபது மில்லி இருக்குது. பதினாறு கிராம் இரநூத்தி இருபது மில்லி. இதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாணல் வரும். அவங்க வந்து ஒரு கிராமுக்கு நாலு வருமானு கேட்டாங்க. ஆனால் ஒரு கிராமுக்கு நாலு வராது இது. ஏன்னா இதோட வெயிட் வந்து அதிகம் கொடுத்து செஞ்சால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கே பாருங்கள், இந்த மாடல் தெரியுதுங்களா? பேரியம் நாணல் கட்டிங்லாம் உங்களுக்கு பக்காவாக போட்டு nine one six Z D M twenty two carat பிஎஸ்சில் செய்கிறது. உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னாலோ உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மாதிரி வேணும்னாலோ நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். கம்மி வெயிட்னா ரெடியாகவே இருக்குது. அதிக வெயிட்டு ரெண்டு பவுன் மூணு பவுன் வேணும்னா மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாணல் வந்து உங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே ரெடியில் இருக்கும். அதிக வெயிட்னா மட்டுமே ஆர்டர், அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கொடுத்துருவோம். மற்றபடி நீங்கள் நம்மக்கிட்ட ஜுவல்ஸ் வாங்குறப்ப, கோல்டு ஜுவல்ஸ் வாங்குறப்ப, தங்கம் வாங்குறப்ப செய்கூலி கிடையாது. சேதாரம் உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி தான். அது இல்லாமல் யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. அதை நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, அந்த இதையும் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ரொம்ப நன்றிங்க, வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சாரிங்க, வீடியோ கண்டினியூஸாக போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு என்ன ஜுவல்ஸ் வேணாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வெள்ளிக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது, வெள்ளி ரேட்டு மட்டும்தான். தங்கத்துக்கு செய்கூலி கிடையாது, சேதாரம் கம்மியாக வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றிங்க. Thank you.